Om Shakti, Om Adipara Shakti. என் செல்ல பிள்ளையே, உன் குறைகளை தீர்த்து வைத்து உனது வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்று நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு வரமளிக்க உன் தாய் புட்லூரிலிருந்து அங்காளம்மன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. எனது ஆசி உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் செல்ல பிள்ளையே, உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நான் அறிவேன். என் தாயே, உன்னை நான் வணங்காத நாளில்லை. இருந்தாலும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. என்ன செய்வது என்று கூட எனக்கு தெரியவில்லையே. எனக்காக ஒரு தீர்வு தாருங்கள் தாயே என்று நீ என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உனக்காக நான் ஒரு தனிக்கணக்கு வகுத்து வைத்திருக்கிறேன். அதில் தான் உன் வாழ்வு அடங்கியுள்ளது. இவ்வுலகில் எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க இங்கு எவராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்வி என இரண்டுமே உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாள்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியங்களை முழு கவனத்துடன் உன்னால் செய்ய முடியும். நேரம் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து நீ வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. உன்னை சுற்றியுள்ள சிலர் உன்னுடைய பிரச்சனைகளை குறித்து அறிந்தும் அறியாதவர்களைப் போல உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு என்னிடமே வந்து உன்னுடைய துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே உன் தாய் நானும் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே.
இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லை. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை தூக்கி எறிந்துவிடு. அதுதான் உனக்கான முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீ நினைத்த காரியம் கைகூடும். உன் தாய் நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏனெனில் உனக்கென தனிக்கணக்கை நான் வைத்திருக்கிறேன். முடிந்தால் இந்த வார இறுதிக்குள் என்னை வந்து பார். என் சன்னிதானத்திற்கு வந்து எனக்கு தீபமேற்றி உன்னால் முடிந்த நெய்வேத்தியத்தை எனக்கு படைத்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் சொல். அடுத்த ஒரு வாரத்திற்குள் உனது கஷ்டங்களை நான் நிச்சயம் தீர்த்து வைப்பேன். நான் திட்டமிட்டபடிதான் உன் வாழ்க்கை நடக்கப் போகின்றது. அதனால் இனிமேல் எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.